அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸாஇ அலல் அர்மிலத்தி வல் மிஸ்கீனி கல் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ் அவில் காயிமில் லைல அஸ்ஸாயிமி அன்னஹார். புகாரில் வரக்கூடிய செய்தி. யார் விதவைகளுக்கும் அதே போல ஏழைகளுக்கும் யார் உதவி செய்கிறார்களோ, விதவைகள் விதவைகளாக இருந்து அவர்களும் என்ன செய்யக்கூடாது, ஆதரவற்றவர்களாக கேட்பாரற்றவர்களாக கடந்துடக்கூடாது. அவர்களுக்கு மறுமணம் தேவை அப்படின்னு சொன்னா மறுமணத்தை கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஆள் கூட ஆடி அனுப்பியிருக்கிறார் எங்களுக்கு, நீங்க மறுமணம் வந்து ஆண்களும் பெண்களும் பண்ணவே மாட்டோம் அப்படிங்கிற பிடிவாதத்திற்காக. ஏன் அப்படி இருக்கிறீங்க? 30 வயசு 40 வயசு தான் ஆகுது, இன்னும் அல்லாஹ் நாடினால் இன்னும் 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது போல ஒரு வாழ்க்கை நகரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பிடிவாதம், நாங்க அப்படி வாழ்ந்துட்டோம் இப்படி கிடைக்குமா அப்படின்னு சொன்னா ஏன் இப்படி எப்படி சிறப்பு சொல்லணும்? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏன் விதவைகளை வந்து மணக்கணும்? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கை பாட வேண்டாமா? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன நினைச்சாங்க? அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு பல தடவை சொன்ன செய்தி. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை வந்து சொல்றாங்க, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒன்று பரிமாற்றம் தான், கேட்ட செய்தியை வந்து பரிமாறுவாங்க. வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு ஒரு செய்தி சொன்னார்கள். என்ன செய்தி தெரியுமா? ஏதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு சோதனை, ஒரு முசீபத் ஏற்பட்டு விட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுங்கள். அல்லாஹும்ம அஜுர்னி, அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா என்ற பிரார்த்தனையை ஓதுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று கற்றுக் கொடுத்த அந்த செய்தியை வந்து மனைவிட்ட ஒப்பிக்கிறாங்க. மனைவி அப்படியே மனப்பாடம் பண்ணி கொள்றாங்க. நமக்கு நிறைய பேத்துக்கு மனப்பாடமே இல்லை, நிறைய துவாக்கள் மனப்பாடமே இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். முயற்சி பண்ணுங்க. ஹதீஸ்ல வரக்கூடிய அதெல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் உள்வாங்குங்க, அதெல்லாம் கேளுங்க. இதுல என்ன அர்த்தம்? இந்த அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து மூத்தா போறாரு. மூத்தா போன உடனே இவங்களுக்கு ஓர்மை வருது, நினைவு வருது. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து இப்படி ஒரு செய்தியை சொன்னாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? எந்த ஒரு கஷ்டம் வந்துருச்சுனாலும் நாமளும் நாளைக்கு அல்லாஹ்ட்ட போக போறோம் அப்படிங்கிற மாதிரி, இன்னா லில்லாஹ், நாம் அல்லாஹ்வுக்குள்ளவர்கள், வ இன்னா இலைஹி, அவனின்பால் ராஜிஊன், திரும்பக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹும் அஜிர்னி, இறைவா என்னை வந்து பாதுகாத்துரு, எனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை போக்கி இதை விட சிறந்ததை கொடு. இப்போ ஒரு கஷ்டம் உங்களுக்கு வந்துருச்சா உடனே தோண்டு போக கூடாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா ஓதிக்கிட்டே இருங்க. அடுத்த சில தினங்கள்ல அல்லது அல்லாஹ் எப்ப நாடுறானோ அப்போ உங்களுக்கான விடை கிடைக்கும். இது எப்ப கேட்டுன்னு சொல்லல, கேட்டு வச்சிருந்தாங்க. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வந்து மௌத்தா போயிட்டாங்க. மௌத்தா போன உடனே அவங்களுக்கு ஒரு சிந்தனை வருது, அபூ சலமாவை விட சிறந்த கணவர் உலகத்தில் எனக்கு கிடைக்குமா? ஏன்னா அவ்வளவு அந்யோன்யமா வாழ்ந்தாங்க. இது மாதிரி நீங்க வாழ்ந்துட்டியா? இன்னைக்கு பேசிக்கிட்டு அலையிறீங்க இல்ல, கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லி. அவங்களுக்கு கேட்கிறேன், அந்த மக்களுக்கு கேட்கிறேன், அந்த மக்களுக்கான கேள்வியா அதை கேட்கிறேன்.
அப்ப அவங்க அது மாதிரி நினைக்கிறாங்க. அபூ சலமா சிறந்த கணவராக இருந்தார், அவரை விட எனக்கு இன்னும் சிறந்த கணவர் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா? இருந்தாலும் சொன்னவர் யார்? அப்படியே மாறுது பாருங்க ஈமான். சொன்னவர் யார்? இறை தூதர் சொன்னார்கள், அதனால் கேட்பேன், கேட்டால் அதற்கான பலன் கிடைக்கும். கேட்டேன், அபூ சலமாவை விட சிறந்தவராக இறை தூதரேயே எனக்கு கணவனாக அல்லாஹ் தந்தான். சுப்ஹானல்லாஹ். படிப்பினை வேண்டாமா? என்ன டைலாகு? நாங்க அப்படி வாழ்ந்தோம், இப்படி வாழ்ந்தோம், வாழ்ந்தீங்க, முடிஞ்சு போச்சு, போயிட்டாங்களே. ஆம்பளை போயிட்டாரு அல்லது பொம்பளை போயிட்டாங்க, யாரோ ஒருத்தர் போயிட்டாங்க. இன்னும் நெருங்கிட்டீங்க, உங்களுக்கே தெரியுது, 60 70 நெருங்கிட்டீங்க, தேவை இல்லைன்னு சொன்னா விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. 25ல 30ல வாழ்க்கை இழந்தவர்கள் எல்லாம் இப்படியாப்பட்ட டைலாக் பேசிக்கிட்டு, சிலர்கள் 2 மாசம் 3 மாசம் 6 மாசம் 10 மாசம் இப்படியாப்பட்டவர்கள்லாம் டைலாக் பேசிக்கிட்டு இந்த விதவை திருமணத்தை வந்து மறுத்துக்கிட்டு இருக்கே பாருங்க. இது பிழை, இது குற்றம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தவிர எல்லா மனைவிகளையும் விதவையாக முடித்து மிகப்பெரிய உதாரணமாக காட்டியிருக்கிறாங்க. அதனால செய்யுங்க அது. அப்ப அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி திருமண உதவி. திருமணம் அப்படி செஞ்சு நீங்க வாழ்க்கை கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு அதை விட சிறப்பு ஒண்ணுமே கிடையாது. உங்களோடு சேர்ந்து வாழ்வது அவங்களுக்கான எல்லா வாழ்வாதாரத்தையும் நீங்க பொறுப்பேற்றுக் கொள்றீங்க. அவங்க போய் யார்கிட்ட கை வேந்த வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் சொல்றாங்க, அந்த விதவைக்கு யார் உதவி செய்கிறாரோ, ஏழைக்கு யார் உதவி செய்கிறாரோ, கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்தவரை போல.